விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்.எல்.ஏ. புகழேந்தி உடல்நலக்குறைவால் காலமானார். முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவரது உயிர் பிரிந்தது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் காமராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் காமராஜ், விவரங்கள் என்ன?
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக நின்று திமுக எம்எல்ஏவாக பொறுப்பேற்றவர் புகழேந்தி எம்எல்ஏ. அவர் கடந்த 2 வருடங்களாக இந்த பகுதியில் பணியாற்றி வருகிற நிலையில் கடந்த 10 தினங்களுக்கு முன்பாக அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த வேட்பாளர் ரவிக்குமார் ஆதரித்து நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே இருக்கக்கூடிய வி சாலையில் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நேற்றைய தினம் அவர் தனியார் மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கு திரும்பி அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்தார். பொதுக்கூட்ட மேடைக்கு வந்தவுடனே சிறிது நேரத்தில் அவருக்கு மயக்கம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவரை மேடையிலிருந்து கீழே இறக்கி அழைத்துச் செல்லும் போது ரத்தவாந்தி எடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவரை அருகில் இருக்கக்கூடிய முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் அவருக்கு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சை பலனின்றி அவர் இன்று உயிரிழந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம உயிரிழந்த அடுத்து சிதம்பரம் தொகுதியில் இன்று தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தேர்தல் பொதுக்கூட்ட பிரச்சாரத்தில் கலந்து கொள்வதாக இருந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் இவர் உயிரிழந்த அடுத்து இந்த இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிகிற தகவல் வெளியாகிறது. அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் வருகை புரிவதற்கான ஏற்பாடுகள் காவல்துறை சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய இவர் ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெற்ற போது திமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வியற்றார். இதனைத் தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி கண்டார். கடந்த 2.5 வருடங்களுக்கு மேலாக விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தற்போது இருந்து வருகிறார். இவருக்கு வயது 71 ஆகிறது. திமுக சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி உயிரிழந்தது திமுக தொண்டர்களிடையே ஒரு அதிருப்தி ஏற்படுத்திய நிலையில் தற்போது முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை முன்பாக தொண்டர்கள் கூடி நின்று அவருடைய இறப்பிற்கு இரங்கல் தெரிவித்து வருகிறனர். அமைச்சர் பொன்முடியும் அவர் வந்து தற்போது இங்கு இருக்கக்கூடிய முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு வருகை புரிந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் உயிரிழந்ததற்கு அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த உள்ளார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி. நேற்று விக்கிரவாண்டி அருகே வி சாலையில் பிரச்சார பொதுக்கூட்ட மேடையில் எம்எல்ஏ புகழேந்தி மயங்கி விழுந்தார். மயங்கி விழுந்த அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் சிகிச்சை பலனின்றி அவரது உயிர் பிரிந்தது.